ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ். நம்ம இன்றைக்கி ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆலம்பாறை, அதாவது நாகர்கோவில் பார்வதிபுரம் அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு களியங்காடு, களியங்காடு அடுத்தால பார்த்தீங்கன்னா நமக்கு ஆலம்பாறை. ஆலம்பாறை எல்லாருக்கும் தெரியும், ரொம்ப ஃபேமஸான ஏரியா. பொன்ஜெஸ்லி காலேஜிலேருந்து அதில் அவங்க அவங்களோட மல்டி ஸ்பெஷல் ஹாஸ்பிட்டல் எல்லாமே, இன்டர்நேஷ்னல் ஸ்கூல்லேருந்து எல்லா வசதிகளும் அடிப்படை வசதிகளும் கொண்ட ஒரு ஏரியா தான் ஆலம்பாறை ஜங்ஷன். ஆலம்பாறை ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை, ஒரு பதினாறு அடி பாதை வசதியோட அஞ்சு சென்ட் மொத்தம் டோட்டல் நமக்கு நாற்பது அடி ஃப்ரண்டேஜில். நாற்பது அடி ஃப்ரண்டேஜ்னால் ரொம்ப ரொம்ப நல்ல மனைங்க. இந்த மாதிரி ஃப்ரண்டேஜ் வந்து கிடைக்கிறது ரொம்ப அபூர்வம். நல்ல செவ்வகமான மனை, கிழக்க பார்த்த மனை, பதினாறு அடி பாதையில் சுற்றி குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. மெயின் ரோடு, அதாவது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஆலம்பாறை இறச்சகுளம் மெயின் ரோட்டில் இருந்து பார்த்திங்கன்னா நூறு மீட்ரு, அதாவது மெயின் பிரதான சாலையிலேருந்து வெறும் நூறு மீட்ரு, அதாவது பார்க்குற தூரம், அதாவது நடந்து போகிற டிஸ்டன்ஸில் தான் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு அஞ்சு சென்ட் மனை தான் நம்ம இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்கோம். பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த மனை நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். சுற்றிலும் குடியிருப்புகள் நிறைந்த பகுதி. இந்த இடம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஏரியாவில் மெயின் ரோட்டில் பார்த்திங்கன்னா நமக்கு பதிமூணு லட்சம் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கெல்லாம் பதிமூணுலேருந்து பன்னிரெண்டு இந்த மாதிரி கேட்குறாங்க. இவங்க கேட்குற ரேட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க இந்த மனைக்கு இவங்க கேட்குற ரேட்டை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. ரொம்ப குறைவான ரேட்டை தான் இவங்க கேட்குறாங்க. நமக்கு அது சொல்கிற ரேட்லேருந்து நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்கலாம். பக்கத்துலலாம் புது புது மாடல் வீடு, நியூ மாடல் வீடு, பாக்ஸ் டைப் மாடல் வீடுகள்லாம் ஏராளமான வீடுகள்லாம் வந்திருக்கு. நல்ல இயற்கையான ஒரு ஏரியா, அதாவது நம்ம மலங்கரையோரமான ஒரு ஏரியா. நல்ல சூப்பரான காற்று, நல்ல சுத்தமான குடிநீர் எல்லாமே கிடைக்கிற ஒரு சூப்பரான ஏரியா. அதாவது பேச்சிப்பாறை டேம்லேருந்து நமக்கு இந்த இதில் பக்கத்தில் ஒரு ஆறு ஓடுது. தண்ணிக்கு எந்த பஞ்சமும் கிடையாதுங்க. பார்க்குறீங்க, சர்ச்சில் இருந்து ஸ்கூல் வசதியிலேருந்து ஹாஸ்பிட்டல் வசதியிலேருந்து எல்லா வசதிகளும் அடிப்படை வசதிகளும் கொண்ட ஒரு சூப்பரான ஏரியா தான் நம்ம இந்த மனை அமைஞ்சிருக்க ஏரியா. ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒம்பதே முக்கால் லட்சம் கேட்குறாங்க. நம்ம அதுலேருந்து கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரலாம். உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களை இடத்த பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நானே உங்களுக்கு கூட்டிக் கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், பார்க்குறீங்க, சூப்பரான வீடியோ மிஸ் பண்ணிடாதுங்க. Thank you friends.